அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை முட்லூர் பகுதிகளில் தீவிரவாத வன்முறைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதை கண்டு கொள்ளாமல் இருப்பது திராவிட மாடல் அரசு. அதாவது கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையில அன்றைய பரங்கிப்பேட்டை ஒன்றிய தலைவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல தாமரை முருகன் என்பவர் வீட்டுல பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இந்த வழக்கை குற்றவாளியை நெருங்கிவிட்டோம் என்று சொன்னார்கள். இன்னை வரைக்கும் அது வழக்கு என்ன ஆச்சு என்பது தெரியவில்லை. அதே ஆண்டுல முட்லூர்ல ராமதாஸ் என்பவர், அதாவது ஆஞ்சநேயர் கோயிலுடைய ட்ரஸ்ட் அவர் நடத்திட்டு இருக்காரு, அவர் வீட்டுல பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. பத்து நாளைக்கு பரபரப்பா பேசப்பட்டது, குற்றவாளி நெருங்கிவிட்டோம் என்று. அதன் பிறகு அந்த வழக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. நேத்திய பாத்தீங்கன்னா முட்லூர்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் அஸ்கர் அலி வீட்டுல காலையில குண்டு, அதாவது நைட்ல நேரத்துல குண்டு துப்பாக்கி சூடுன்னு சொன்னாங்க, மாலையில கல்லுன்றாங்க. தீவிரவாத செயல் நான் அரங்கேறி கொண்டிருக்கிறது. இப்ப இந்த மூணு வழக்கையும் பாத்தீங்கன்னா நம்ம பரங்கிப்பேட்டை பரங்கிப்பேட்டை டு முட்லூர்ல முட்லூர்ல ரெண்டு வழக்கு, பரங்கிப்பேட்டையில ஒரு வழக்கு. இந்த இரண்டு வழக்குகளும் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு ஆகி ஆகிவிட்டது. குற்றவாளியை நெருங்கிவிட்டோம் என்று காவல்துறை கூறினார்கள். அதன் பிறகு குற்றவாளிகளை கைது செய்யவில்லை. ஆனால் காவல்துறை கண்டிப்பாக குற்றவாளி நெருங்கி இருப்பார்கள், கைது செய்யறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். இந்த திராவிட மாடல் அரசு திராவிட மாடல் அரசு கைது செய்து விட்டால் அவருடைய வாக்கு வங்கியிலே பாதிப்பு ஏற்படும் என்பதற்காக மூடி மறைச்சு விட்டார்கள் என்பதுதான் எங்களுடைய சந்தேகம் சந்தேகம். அதே போல முட்லூர் வழக்கிலையும் பாத்தீங்கன்னா நாங்கள் குற்றவாளி நெருங்கிட்டோம் அப்படின்னு அன்றைக்குள்ள காவல்துறை அதிகாரிகள் கூறினார்கள். கடைசி வரைக்கும் கைது செய்யவில்லை. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. இது வரைக்கும் அந்த குற்றவாளிகள் என்ன ஆனான்னு தெரியல. அதே போல நேற்று அஸ்கர் அலி வீட்டுல நடந்த சம்பவத்தையும் மூடி மறைக்கப்பட்டது என்பதுதான் எனக்கு சந்தேகமா இருக்கிறது. மூடி மறைக்கப்பட்டு இருக்கிறதா சந்தேகமா இருக்கு. ஏன்னா அந்த தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாம்புலாஸ் நடந்துச்சு. அந்த பாம்புலாஸ் நடக்கும்போது அன்றைக்கு அங்க உள்ள காவல்துறையும் அரசாங்கமும் என்ன சொன்னாங்கன்னா, சிலிண்டர் வெடித்து சிலிண்டர் பாய் இறந்தார் அப்படின்னு. அதாவது ஒரு தற்கொலைப்பட தீவிரவாதி அங்க பாம்பு வச்சு வெடிக்கிறான், செதறுது, அதிர்ஷ்டவசமா ஒரு அந்த உயிரும் போகல. ஆனா திராவிட மாடல் அரசு என்ன சொன்னுச்சுன்னா அங்க சிலிண்டர் வெடித்து இறந்தார் அப்படின்னுச்சு. அதன் பிறகு அன்றைய உள்ள பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து தொடர்ந்து விளக்கத்தை கொடுத்து என்ஐஏ வந்த பிறகுதான் அதனுடைய உண்மை தெரிஞ்சு இன்னைக்கு பல தீவிரவாதிகளை கைது செய்யப்பட்டது. அதே போலதான் இன்னைக்கு இந்த பரங்கிப்பேட்டை முட்லூர் பகுதிகளில் தொடர்ந்து இது மூணாவது முறை இரண்டு பெட்ரோல் குண்டு ஒரு குண்டு, இதை மூடி மறைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு இது மிகப்பெரிய பெருசா வந்து ஒரு நாள் மாறும். அன்னைக்கு காவல்துறையாலும் திராவிட அரசு மாடலாலும் கட்டுப்படுத்த முடியாது. அதனால சிறு தவறுகளை செய்யும் போது குற்றவாளிகளை கைது செய்து விட்டீர்கள் என்றால் காவல்துறைக்கும் திராவிட மாடல் அரசுகளுக்கும் நல்ல விஷயம். ஆனால் இதை கைது செய்யாமல் இழுத்தடித்து மூடி மறைத்து மறைச்சு வைக்க வைக்க நாளைக்கு இந்த பிரச்சனைகள் படிப்படியாக சின்ன குற்றத்தை செய்தோம், என்ன செய்தார்கள் காவல்துறை என்று பெரிய குற்றத்தை செய்வதற்கு மிகப்பெரிய வாய்ப்பை திராவிட மாடல் அரசும் காவல்துறை ஏற்படுத்தி கொடுக்காதீர்கள். ஆனா நான் வந்து காவல்துறையை குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா காவல்துறை கண்டிப்பாக உண்மையான குற்றவாளிகளை அவங்க நெருங்கி விட்டார்கள். ஆனா திராவிட மாடல் அரசு அவர்களை நீங்கள் கைது செய்தால் இவர்களுக்கு ஓட்டு வங்கி பாதிக்கும் என்பதற்காக என்பதற்காக அவர்களை கைது செய்யாமல் மூடி மறைச்சு விட்டார்கள். இந்த மூன்று வழக்குகளையும் என்ஐஏ கையில் எடுத்து என்ஐஏ கையில் எடுத்து விசாரிக்க வேண்டும் என்பதை தாழ்மையான என்னுடைய வேண்டுகோள். என்ஐஏ கையில் எடுத்தாதான் அந்த மூன்று வழக்கை விசாரித்து முடிப்பதற்கு, குற்றவாளி உண்மையான குற்றவாளி யார் என்று கண்டுபிடிப்பதற்கு, மேற்கொண்டு குற்றம் நடக்காம தடுப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கு என்பதை தமிழக அரசையும் மத்திய அரசையும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.